ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக இந்த விஷயத்தின் மூலமா அவமானப்படுத்தப்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பல விஷயங்களால் ஏற்படக்கூடிய அவமானம் ஒரு புறம் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் தங்களுடைய வாழ்க்கையில திசை திருப்பக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடைபெறக்கூடிய பட்சத்தில் அமையப்பட்டிருக்கிறது. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது 28 நாட்கள்ல மேலும் என்ன மாதிரியான யோகங்களை, என்ன மாதிரியான விளைவுகளை, என்ன மாதிரியான தாக்கங்களை ஒவ்வொரு விஷயங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பத்தின பல முக்கிய தகவலை நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில இதை மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு இருந்தாலும் சில பல விஷயத்தின் காரணமாக தேவையில்லாத சிக்கல்களை சிக்கிக்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. சகப்பணியாளர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீங்க அப்படிங்கிறதுனால சகப்பணியாளர் மத்தியில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அவங்க கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்தினா தேவையில்லாமல் அவமானப்படுறதை நீங்கள் தவிர்க்க முடியும். அதே நேரம் அலுவலக ரகசியங்களை நீங்கள் கண்ணியமாக பாதுகாக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. யாருடைய தனிப்பட்ட விஷயங்களையோ யாருக்கிட்டையும் நீங்கள் பேசுறதோ இல்லை பகிர்ந்து கொள்வதையோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதன் காரணமாக கூட நீங்கள் அவமானப்படுத்தப்படலாம். உங்களுக்குரிய நற்பெயரை நீங்களே கெடுத்துக் கொள்வதற்கான சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால தங்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படாத வண்ணம் நீங்க பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே நேரம் மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு எந்த ஒரு காரியங்கள்லையும் இறங்காதீங்க, அது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். மற்றபடி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்புக்குரியதாக இருக்கும். பொருளாதாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. திடீர் பண நெருக்கடி ஏற்பட்டா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பண வருவாய் அதை நீங்க சமாளித்து விடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களினுடைய கனவுகள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலமா அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படுவது, வீண்பழி சுமப்பது, குற்றமே செய்யாமல் குற்றச்சாட்டப்படுவது போன்ற இன்னல்களுக்கு நீங்க ஆளாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால சில பல விஷயங்கள்லயே நீங்க கொஞ்சம் உஷாரா எச்சரிக்கை உணர்வுடன் நடக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
இனி வரக்கூடிய காலங்களில் என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றிய விவரங்களை தெரிந்து நீங்கள் பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் முழுவதுமே குடும்பம் ரீதியாகவும் உடல் ஆரோக்கியத்திலையும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு கேது பெயர்ச்சி நீடிக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீண் வாக்கு வாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்ப பிரச்சனையில் அதிகமாக தலையிட்டு கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் உஷ்ணம், அலர்ஜி போன்ற உபாதைகள் ஏற்பட்டு விலகும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு, ரெண்டாவது வாரத்திற்கு பிறகு ஓரளவுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மிக யோகமான சாதகமான காலம் துவங்க ஆரம்பிக்கும். செலவுகள் ஒருபுறம் அதிகரித்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் வருமானம் அதிகரிக்கிறது, இல்லை திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் தங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு இருந்தது கைகூடவும் ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலகட்டத்தில் தங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்கொண்டாலும் கடைசி வாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த நவம்பர் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் ஓரளவுக்கு கலவையான நிலைகளை கொடுத்தாலும் மூன்றாவது வாரம் 15ஆம் தேதிக்கு பிறகு யோகமான காலமாக அமைய பெற்றாலும் நான்காவது வாரமாக கருதக்கூடிய இறுதிக்கட்ட வாரம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த காலகட்டத்தில் தான் தவறி செய்யாமல் குற்றச்சாட்டப்படுவீங்க. நீங்க தப்பு செய்யாமலே தங்கள் மீது அவமானங்கள் சுமத்தப்படலாம், வீண்பழி ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால நவம்பர் மாதத்தினுடைய நான்காவது வாரத்துல ரொம்ப ரொம்ப உஷாரா இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையும் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. சக ஊழியர்களிடமிருந்து சற்று ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அதாவது எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எதிரிகளால் சில பிரச்சனைகள் உருவாக்கப்படலாம், அதில் நீங்கள் சிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அதே நேரம் சுபகாரியங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. சில விஷயங்கள் எதிரிகளினுடைய தொல்லை இருக்க பெற்றாலும் குடும்ப சூழல், குடும்ப நிலவரம் ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். தடைபட்ட சுபகாரியங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்குண்டான
வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய ஆன்மீக நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குடும்பத்துடன் பார்த்தீங்கன்னா புனித யாத்திரை செல்வீங்க. திருமணம் தொடர்பான சுபகாரியங்கள் தடையின்றி நடந்து முடிய ஆரம்பிக்கும். வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களை பிரச்சனைகளை கண்டுகொள்ளாம பெரிதாக்காம இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவது பெரிய பிரிவை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி குரு பகவானினுடைய ஆதிக்கத்தால தங்களுடைய குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய தங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காலத்தின் நடுப்பகுதியில திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே நேரம் திடீர் திருமண யோகம் பலருக்கும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வேலை, வணிகம் மற்றும் பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியாகி அஷ்டம சனி முடிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம குருவினுடைய பெயர்ச்சி காரணமா சில வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படலாம். இருந்தாலும் கவனம் ரொம்ப முக்கியங்க. இது உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தலாம். இந்த நேரத்துல வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ராகுவினுடைய பெயர்ச்சி எதிர்பாராத லாபங்களை கொண்டு வரும். ஆனா செவ்வாயோடு இணைந்து வரக்கூடிய நேரங்களை அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. வெளிநாட்டு முயற்சிகள் பலன் தருங்க. விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவினங்கள் கட்டுக்குள்ள இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய சில சேர்க்கை, கிரகங்களினுடைய அமைப்பு இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பல அமோகமான சுபிக்ஷமான காலத்தையும் கொண்டு வரும். எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம், குழந்தை, நல்ல வேலை, வருமானம் அப்படின்னு எல்லா வகையிலையும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் கிரகநிலைகள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சில கிரகங்களினுடைய அமைப்பு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுக்கும், கசப்பான அனுபவங்களையும் கொடுக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறதும், எதற்கும் உஷாரா முன்கூட்டியே நடந்து கொள்வதும் நல்லது அப்படின்னே கூட சொல்லலாங்க.
ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு சிக்கல்களை உருவாக்கும். இந்த மாதிரி அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. கைக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்ச பணவரவு வராம தாமதப்படலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த கண் திருஷ்டியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த கண் திருஷ்டி எப்படி வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். இந்த சாதகமான நிலையை வந்து நீங்க மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. எப்படி பகிர்ந்து கொள்ளாமல் யாராலையும் இருக்க முடியாது. சில பேர் வந்து அந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணமோ இல்லை எதிர்மறையான எண்ணங்களையோ வந்து உங்க மேல வந்து புகத்தலாம். அதுவே வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவா சொல்லணும்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க.
வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த கண் திருஷ்டிக்காகவே சுத்தி போடவும் செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டிக்குரிய அந்த தாயத்தை கட்டுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டியால் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக இருக்கும். அதிலும் பார்க்கும் பொழுது தற்போது இந்த காலத்துல வந்து கிரக நிலையின் காரணமாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த கண் திருஷ்டி யோகம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவுல தங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது இந்த அடுத்த 25 நாட்களுக்கு. அதனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்கணும். இதுல இருந்து நீங்க வெளிவருவதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற கண் திருஷ்டி தாயத்தை வந்து அணிவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தாக்கத்தை வந்து குறைக்க செய்யும். அது மட்டும் இல்லாம கிரகங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நற்பலன்களை கூட இந்த கண் திருஷ்டி வந்து தடுக்க செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நல்லதும் வந்து உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா மஞ்சள் நிற கண் திருஷ்டி தாயத்தை அணிந்து கொள்ளுங்க. இந்த 25 நாட்களுக்கு மட்டும் கூட நீங்க அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லதுல எந்தவித தடையும் இருக்காது. இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதாவது இந்த நேரத்துல வந்து பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க. பயணங்கள் விஷயத்துல வந்து ஒரு திட்டமிடலோடு இருக்கணும். எடுத்து செல்ல ஏதாவது ஒரு பொருள் எடுத்து செல்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கண்ணுங்கருத்தமா பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.